ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்,
நீங்கள் ரோட்டில் போயிட்டு இருக்கிறப்போ கீழே விழுந்தீங்கன்னா எல்லோரும் பார்க்குறதுக்கு முன்னாடி எழுந்திருக்கணும். ஆனால் அதே நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் கீழே விழுந்துட்டிங்கன்னா எல்லோரும் பார்க்குற மாதிரி மேலே எழுந்திருக்கணும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நம்ம லைஃப் ஸ்டோரியை மாற்றி எழுதலாம். நல்லதே எண்ணுங்கள், நல்லதே செய்யுங்கள், நல்லதே நடக்கும்.
வாங்க நம்ம டேரெக்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம்.
பொதுவாக எல்லோரும் நம்ம செய்கிற மிஸ்டேக்லேருந்து லேர்ன் பண்ணிக்கோங்கன்னு சொல்லி சொல்லுவாங்க. நம்மளும் அதன்படி டெய்லி நமக்கே தெரியாமல் ஒரு சில விஷயங்களை லேர்ன் பண்ணிட்டு தான் இருக்கோம். இந்த மாதிரி எல்லா விஷயங்களையும் நம்மளால் மிஸ்டேக்லேருந்து மட்டுமே லேர்ன் பண்ணிகிட்டு இருக்க முடியாது. அந்த விஷயங்களை எப்படி நம்ம ப்ராப்பராக மிஸ்டேக் இல்லாமல் செய்யணும்னு லேர்ன் பண்ணிக்கிட்டாலே நம்ம அதை மிஸ்டேக்கே பண்ணாமல் பண்ண முடியும்.
Failure is the stepping stone of சக்ஸஸ்ன்னு சொல்லிட்டு அது வந்துட்டு முற்றிலும் உண்மை கிடையாதுங்க. ஏன்னா ஒரு சில ஃபெயிலியருக்கு நாம தான் காரணமாக இருப்போம். அதில் முக்கியமான ரெண்டு காரணம், ஒன்று நம்ம மற்றவங்ககிட்ட அட்வைஸ் கேட்டு பண்ணுறது, இன்னொன்று நம்ம ஆசைப்பட்டதுனால பண்ணுறது. இயற்கையாகவே நமக்கு நிறைய ஆசைகள் இருக்கும், நம்ம இதை பண்ணலாம் அதை பண்ணலாம்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி பண்ணால் ஆப்வியஸாக நமக்கு ஃபெயிலியர் தான் எடுத்த உடனே கிடைக்கும். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் ஃபஸ்ட்டு நம்ம அதை ரிசர்ச் பண்ணணும். அந்த ரிசர்ச் ஃபஸ்ட்டு உங்ககிட்ட இருந்து ஸ்டார்ட் ஆகணும். இப்போ நீங்கள் இருபதுலேருந்து இருபத்தஞ்சி வயசு வரைக்கும் இருக்கிறீங்கன்னா இத்தனை வருஷத்தில் நீங்கள் ஏதோ ஒரு விஷயத்தில் பெஸ்ட்டாக இருப்பீங்க. அது எதுவாக வேணாலும் இருக்கலாம், ஏதோ சப்ஜெக்டாக இருக்கலாம், ஏதோ ஸ்போர்ட்ஸாக இருக்கலாம், கம்ப்யூட்டர் நாலேஜாக இருக்கலாம், டிசைனிங் நாலேஜாக இருக்கலாம், அனிமேஷன், ஃபோட்டோகிராஃபி, எதுவாக வேணாலும் இருக்கலாம். அந்த பெஸ்ட்டு எதுன்னு கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா அதிலிருந்து நீங்கள் எப்படி சம்பாதிக்கலான்றது முடிவு பண்ணிங்கனாலே ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு பிடிச்சதாகவும் இருக்கும். நீங்கள் அதுலேருந்து சம்பாதிக்கிறது ரொம்ப ஈஸியான வழியாக இருக்கும். அதற்கப்புறம் வர ஃபெயிலியர்ஸ் தான் ஸ்டெப்பிங் ஸ்டோன் ஆஃப் சக்ஸஸ். அந்த ஒவ்வொரு ஃபெயிலியர்லையும் நீங்கள் நிறைய விஷயங்களை கற்றுக்கிட்டு உங்களை ஷேப் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். அந்த ஒவ்வொரு ஃபெயிலியரில் நீங்கள் கீழே விழுறப்ப தான் நீங்கள் யார், உங்களோட பவர் என்னன்றது நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். பயம். ஒர்க் பண்ணுறவங்களுக்கு இன்னும் நிறைய டாஸ்க் பெண்டிங் இருக்குது, நம்ம ப்ராஜெக்ட் டைம்குள்ளே முடிக்கணுமே அப்படிங்கிற பயம். பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு நம்ம இந்த மந்த் இந்த டார்கெட் அச்சீவ் பண்ணணுமே, இன்னும் மார்க்கெட்டிங் நல்லா பண்ணணுமேனு பயம். இதற்கான சிம்பிள் சொல்யூஷனே நமக்கு என்ன தேவை இருக்கோ அதை விட ரொம்ப அதிகமாக ஆசைப்பட்டோம்னா இப்போ இருக்க தேவை ஈஸியாக கிடச்சிரும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நம்ம ஜிம்மில் ஒர்க் அவுட் பண்ணிட்டு இருக்கிறப்போ யூஸ்வலாக ஃபைவ் கேஜிஸ் ட்ரை பண்ணிட்டு இருப்போம். நம்மளோட டார்கெட் டென் கேஜி இருக்கும். ஸோ அந்த டென் கேஜிக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு தடவை ஃபிஃப்டீன் கேஜி இருக்க வெயிட்டை ஒரு தடவை ட்ரையல் பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த டென் கேஜி உங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். சேம் லைக் இதே ஃபார்முலா தான் எல்லா இடத்துக்குமே இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். நிறைய பேர்த்தால ஒரு சில டைமில் அவங்க கோவத்தை கண்ட்ரோல் பண்ணவே முடியாது. ஒரு இலக்கை நோக்கி போயிட்டு இருக்கவங்க கண்டிப்பாக தேவையில்லாத விஷயத்துக்கு அவங்க கோவப்படவே மாட்டாங்க. அது ஏன் தெரியுமா? ஒருத்தர் மேலே நமக்கு கோவம் வந்துச்சுன்னா நம்மளையே மறந்து அவங்கள எப்படி திட்டலாம், அவங்கள எப்படி அடிக்கிறது, இல்லைன்னா ஏதோ பொருள் எடுத்து தாக்கலாமா, அவங்கள ஏதாச்சும் பண்ணியே ஆகணும்னு சொல்லிட்டு ஒரு மிருகத்தனமான எமோஷன் நமக்குள்ளே வரும். ஸோ அந்த மாதிரி எமோஷன் இருக்கிறப்போ அந்த நாளே நமக்கு வேஸ்ட்டாக போகும். ப்ளஸ் ரொம்பவே எமோஷ்னலாக நம்ம மைண்டு அஃபெக்ட் ஆகும். அதுவும் இல்லாமல் நம்ம ஃபோக்கஸ் நம்ம டார்கெட்லேருந்து ரொம்பவே தள்ளி போவோம். இது தெரிஞ்சதுனால தான் ஒரு இலக்கை நோக்கி போயிட்டுருக்கவங்க எப்போவுமே தேவையில்லாமல் கோவப்பட மாட்டாங்க. இது உங்களுக்கு கண்டிப்பாக தேவைப்படும் உங்களோட டார்கெட்டை நோக்கி போகிறதுக்கு. நாம் எப்படி டெய்லி லைஃப் நல்லா ஹெல்த்தியாக வாழ்கிறதுக்காக டைமுக்கு டைம் நல்லா சாப்பிட்றோமோ அதே மாதிரி தான் நம்ம டார்கெட்டை ரீச் ஆகிறதுக்கு நமக்கு மோட்டிவேஷன் தேவை.
அந்த மோட்டிவேஷன் நம்ம மற்றவங்க கிட்ட இருந்து எல்லா டைமும் எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது. ஸோ அதனால் நம்மளே தான் நம்மளை மோட்டிவேட் பண்ணி ஆகணும். அந்த மாதிரி டார்கெட்டை நோக்கி போயிட்டுருக்கவங்க மோட்டிவேட்டடான வீடியோஸ் பார்க்குறதும் மோட்டிவேட்டடான புக்ஸ் படிக்கிறதும் நல்ல நண்பர்கள்ட்ட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதும் ரொம்ப முக்கியமான விஷயம். இப்போ நீங்கள் கூட நீங்கள் ஏதோ ஒரு டார்கெட் இருக்கிறதுனால தான் மோட்டிவேட்டடான இந்த வீடியோஸ்லாம் பார்த்துட்ருக்கீங்க. உங்களுக்கு வாழ்த்துக்கள். இந்த மோட்டிவேட் your self அறிகுறி டிஃபால்ட்டாகவே இருக்குது. Keep going. அவங்க எப்பெல்லாம் உன்னால் இது செய்ய முடியாது, இது உனக்கு வராது, இது உனக்கு தேவையில்லாத விஷயம்னு சொல்கிறாங்களோ, நமக்கே நம்ம ஏன் அதை பண்ணக்கூடாதுன்னு நமக்கு ஒரு மோட்டிவேஷன் வரும். இதை நம்ம பண்ணி காட்டுறேன்னு சொல்லிட்டு நமக்குள்ளேயே ஒரு வைராக்கியம் உண்டாகும். ஸோ அந்த மாதிரி ஹேட்டர்ஸை நம்ம எப்பயுமே thank பண்ணணும். அவங்க ஏதாவது விஷயம் சொன்னால் கூட thanks சொல்லி பாருங்களேன், அவங்களே கன்ஃபியூஸ் ஆகிடுவாங்க. ஸோ எப்போ நம்ம யார் நம்மளை தாழ்த்தி பேசினாலும் நம்ம பாட்டு நம்ம வேலையை பார்க்குறோமே, அப்போ தான் நம்மளோட டார்கெட்டை ஃபாஸ்ட்டாக ரீச் ஆகும். இப்போ ஆஃபீஸில் level one or level two level three கேட்டகரியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறப்போ நம்ம ஃபைனல் லெவல் லாஸ்ட் கேட்டகரியில் இருக்க ஒர்க் பண்ணுறவங்கள பார்த்தோம்னா அவங்களுக்கு இருக்க ஒர்க் ப்ரெஷர் நம்மளை விட ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ அவங்கள கம்பேர் பண்ணுறப்ப நம்ம ஒர்க் ஒன்றுமே கிடையாது. ஸோ அந்த மாதிரி நம்ம ஒர்க்கு ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக முடிக்க முடியும்னு நினைப்பு வந்தாலே ஃபோக்கஸ் ஆட்டோமேட்டிக்காக அதிகமாகிடும். இப்போ இருக்க காலகட்டத்தில் நம்ம எல்லாருமே ஏதோ ஒரு சில வகையில் ஸ்ட்ரெஸ் ஃபீல் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எக்ஸாம் டைம்லையும், ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு ப்ராஜெக்ட் டெலிவரி டைம்லையும், பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு கிளைண்ட்டை ஃபேஸ் பண்ணுற டைம்லையும் ஸ்ட்ரெஸ் மேனேஜ்மெண்ட் ரொம்பவே சேலஞ்சிங்காக இருக்குது. இதுக்கெல்லாம் ஒரே சொல்யூஷன் சைலன்ஸ். ஆமாங்க, நமக்கு நல்லாவே தெரியும் நாம் எப்படியும் எக்ஸாமை கிளியர் பண்ண போகிறோம், ப்ராஜெக்ட்டை எப்படி டெலிவரி பண்ண போகிறோம், பிஸ்னஸில் எப்படி சக்ஸஸ்ஃபுல்லாக வர போகிறோம் நமக்கே தெரியும். ஆனால் நம்ம லாஸ்ட் மினிட்ல நம்மளே நம்ம தேவையில்லாமல் ஸ்ட்ரெஸ் பண்ணிக்கிறோம். அந்த ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்கிறதுக்கு கொஞ்சம் பிரேக் எடுத்து சைலண்ட்டாக இருந்தாலே ஆட்டோமேட்டிக்காக அதிலிருந்து நம்ம ரிலீஃப் ஆகிடுவோம். ரிலீஃப் ஆனதுக்கப்புறம் நம்ம பீஸ்ஃபுல்லாக அதை எப்படி ஹேண்டில் பண்ணுமோ ஸ்மூத்தாக ரெகுலராக ஹேண்டில் பண்ணுற மாதிரி பண்ணோம்னா ஆட்டோமேட்டிக்காக நமக்கு சக்ஸஸ் ஈஸியாக கிடச்சிரும். ஒன்ஸ் நீங்கள் இந்த சைலன்ஸோட பவரை ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக இந்த உலகத்தில் இருக்க எல்லா வல்லுநர்களும், எல்லா பெரிய மனிதர்களும், எல்லா தலைவர்களும் எப்படி இவ்வளோ காமாக சைலண்ட்டாக எல்லாமே ஃபேஸ் பண்ணி சக்ஸஸ்ஃபுல்லாக வந்தாங்கன்றது உங்களுக்கு புரியும்.
நம்ம வாழ்க்கையில் சந்திக்கிற ஒவ்வொரு வெற்றிகரமான மனிதர் பின்னாடியும் சில நிறைய கஷ்டங்கள் இருக்கும். ஸோ அந்த மாதிரி மனிதர்கிட்ட இருந்து நம்ம கற்றுக்க வேண்டியது என்னென்னு தெரிஞ்சுக்கிட்டாலே நாமளும் அந்த மாதிரியான மனிதர்களோட வெற்றியை சுலபமாக அடைய.
நினைவில் கொள்ளுங்கள், மிகப்பெரிய சாதனைகள் சிறு சிறு விஷயங்களிலிருந்து தான் பிறக்கின்றன. ஒவ்வொரு பின்னடைவிலும் நீங்கள் வலுவாக வளர்கிறீர்கள் என்பதை மறந்து விடாதீர்கள். நீங்கள் விட்டுக் கொடுக்க நினைக்கும் தருணங்கள் அப்பால் தான் வெற்றி இருக்கிறது. இது வந்து கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு தெளிவு வந்திருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க, ஏதோ ஒரு வரியில கமெண்ட் பண்ணுங்க. அது எங்களுக்கு ரொம்ப ஊக்கமாக இருக்கும். நன்றி, வணக்கம்.